உன் இசை என்ற நீந்துவதற்காக ஓரோடி வந்தேன் ஒரு பேச்சுக்கு சொன்னையா உண்மையிலேயே நீந்த விட்டாள ரொம்ப தெனாவுட்டு பிடிச்சா இது

மாப்பிள்ள பொன்ன காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முயமா இருக்காரு சரி, பொண்ண பொண்ணு வர சொல்லுதா சீக்கிரம் பொண்ண வர சொல்லுங்க

ஏய் டேய் சிமிண்ட் செவுத்துல பூசுறதுக்கு தான் ஓ மூஞ்சில பூசுறதுக்கு இல்ல மீசிய பாரு சைனாக்கார மாதிரி கொத்தனார் மாதிரி ஏன்டா மாதிரி வந்து ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க உடம்பே மாதிரி இது ஒரு முண்டா வைக்க இந்த எடுத்துட்டு பின்னால தண்ணி இருக்கு ஒரு கலக்குங்கடா சிமெண்ட் கலக்குறதா யோசிப்பீங்க வேற ஏதாவது கலக்குறதுன்னா அங்கயே அண்டாவதுல கலக்கி கப்பு கப்புனு அடிப்பீங்க

இப்போ உனக்கு என்னடா டென்ஷன் அண்ணே நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம் அதுவும் ஆமா ரேஷன் கடைக்கு போமா இங்க வேடிக்கை டேய் அப்புறம் வேடிக்கை பார்த்து போடா போய் போடா அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் ரூமுக்குள்ள பண்ணிட்டு இருந்தாங்களா நான் டென்ஷன் ஆயிட்டேன்னா அதான் குறைக்கிறதுக்காக உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த ஒருவருக்கும் ஏய் என்ன மூக்கோடமும் குறைச்சு பாக்குற தங்கமாண்ணா எப்படி உனக்கும் மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டுகா உன் அப்படியே சொன்னா ஏன் புருஷன் புருசனா கொண்ட் இவன் என்ன செய்வான் போய் வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையே எனக்கு நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவன் கட்டின புரிசுகிட்டே காட்டி கொடுத்த தலை வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி ஏண்டா அந்தமான் தீவிர அஞ்சாறு தென்னமர மாதிரி வச்சிருக்கார் இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா

சரி சரி கோச்சிக்காத வேலை பாரு வாமா போல இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன் இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டேன்னா நான் எங்க போறது உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன் உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு போ இங்க இருக்கூடாது போடா

அவங்க அப்பன் ஒத்துக்க மாட்டானே அவரு வெளியூர் போயிட்டாரு இனிமே அவன் வரவே மாட்டான் இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்க சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போய் டேய் நீ தான் ஏர்க்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நான் டாக்டர கேட்டேன்னே அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு நான் இங்க ஜாயின் பண்ணிட்டேன் அப்படி ஆமா ஒரு சம்பள பாக்கி எளவு என்னது சம்பள பாக்கி டேய் பாக்கிட இல்ல கை உடற பாக்கி திங்க அது வெறும் வீட்ல வச்சிட்டு வந்துட்டேன் டேய் உயிரே போனாலும் சரி போங்கட்ட நான் கை நீட்டி பண வாங்கிட்டு போவனடா வேண்டவே வேண்டாம் இந்த வீட்டை நீ கட்டினாலும் சரி இடிச்சாலும் சரி இது நீ தொட்டி கட்டினாலும் சரி தொட்டில் கட்டினாலும் சரி சிமெண்ட பூசினாலும் சரி செம்மண்ணை பூசினாலும் சரி நான் வர்றேன் பார் இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் கண்ணை ஒட்டி இருக்கு ரெண்டு செங்கல்ல வச்சு சிமெண்டை வச்சு அப்பி விடு அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்டை வச்சு பூசிக்கடா வர்றேன்